ஹலோ யாஸ், வணக்கம். நம் ஜெய் இயற்கை கார்டனில் இன்றைக்கி பாருங்கள் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோங்க. அதுதான் லெமன் செடியில் என்ன என்ன ப்ராப்ளம் வந்து அது அத்தனையும் பார்த்தீங்கன்னா ஒரே மம்ம மருந்தால் குணப்படுத்த போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கம் ப்ராப்ளங்க வருதுங்க. இதில் லெமன் செடியில் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இலை சுருட்டல், இலை பார்த்தீங்கன்னா காஞ்சி போகுது, பூ உதிர்தல், அப்புறம் பார்த்தா சிட்ரஸ் புழுன்னு சொல்லக்கூடிய ஒரு புழு பாருங்கள் பெரிய ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும். இருக்கிற இது பார்த்தீங்க இலையுடைய சாரை எல்லாம் உறிஞ்சி எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த இலையே காலி பண்ணும். அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வேப்ப எண்ணெயை வச்சு பயன்படுத்தலாம் அப்படின்டுவாங்க. ஆனால் அந்த வச்சு பயன்படுத்த எந்த ப்ராப்ளம் இதுவும் சரியாக வரல. இப்போ பாருங்கள், இதில் இந்த புழு உருவாயிருக்கு பாருங்கள். இதுதாங்க சிட்ரஸ் புழு. அதாவது இந்த புழு ரொம்ப மோசமானதுங்க. அப்படியே இலையெல்லாம் காலி பண்ணிடும். நமக்கு புது இலை வரும்போதே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா அங்கங்கே உருவாகிடும் இந்த புழு வந்து. இது புழு உருவானா அவ்வளோதான், இலை ஃபுல்லாக காலியாக. புதுசாக வரும்போது தான் அது பெரிய பிரச்சனை. கொஞ்சம் இலை வந்து இப்போ உங்களுக்கு முத்தி போச்சுன்னா அந்த அளவு ப்ராப்ளம் வரும்போது இல்லை. இது பார்த்தீங்கன்னா இது புது புதுசாக இலை வரும்போது அழையாத விருந்தாலுமே உடனே வந்துடும், எத்தனை இலையும் காலி பண்ணிடும். இப்போ பாருங்கள், இதை ஒன்று நசுக்கி நம்ம காலி பண்ணலாம், இல்லைன்னா இந்த மாதிரி அதை தூக்கி இடத்த விட்டு தூக்கி போட்டு அதை காலி பண்ணலாம். அடுத்ததாக இந்த புழு தான் வளர்ந்து பெரிய புழுவாகுதுன்னு நான் நினைக்கிறேன் இது. ஏன்னா இந்த புழுக்கள் பார்த்தீங்கன்னா கடகடன்னு வளர்ச்சி அடைஞ்சு இந்த மாதிரி பாருங்கள் பெரிய புழுவாக பச்சை கலர் புழுவாக மாறி போகுது. இலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பார்த்து ஒன்றுமே இல்லாமல் ஆகுது. இதை வந்து நம்ம பேசாமல் எடுத்து போட்டுடலாம் கண்டுபிடிச்சி. அது எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரே அதோடைய கழிவுகள் இருக்கும், செடியில் இலைகள் மேலே விழுந்திருக்கும். அதை வச்சு நம்ம போனோன்னா போதும். ரெண்டாவது இலைகள் எல்லாம் அந்த இதில் இருக்காது. இப்போ பாருங்கள், இந்த காம்பில் பாருங்கள் இலைகளே காணோம் பாருங்கள், அத்தனையும் காலி பண்ணி இருக்குது. இந்த இலைகள் எல்லாம் பார்த்தா சாப்பிட்டு வைக்கும். இந்த புழுவை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். பார்த்தோன்னா இலை அந்த காம்போடையே ஒட்டிக்கின்னு இருக்கும். இதை கண்டுபிடிச்சி நம்ம தூக்கி போட்டோன்னா ஒரு பிரச்சனை முடியும். அடுத்ததாக பாருங்கள், இலைகள் இந்த மாதிரி கருகி வரும். இப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் இதெல்லாம் வேப்ப எண்ணெய்லாம் அடித்து பார்த்துக்கேன், ஒன்றும் பிரச்சனையே சரியாக ஆகலை இதுக்கு. இது மாதிரி இலைகள் சுருண்டு வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இலைகள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருகிய நிலையிலும் சுருண்டிய நிலையிலும் ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ படிவு படிவாக இருக்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். இது மாதிரி லெமனில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் இருக்குது. இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு லெமன் செடி வந்து உங்களுக்கு வளர வாய்ப்பே இல்லை. அப்படி வளர்ந்தாலும் காய்கள் வைக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இலைகள் நல்லா பச்சையாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து காய்கள் நிறைய வரும். அது வந்து சூரியத்தை கிரகி சூரியனை கிரகிச்சு பாருங்கள். அது பச்சையம் தயாரித்து நமக்கு அது உணவை தயாரித்தா தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு காய்கள் வரும், பூக்கள் கொட்டாமல் இருக்கும். இப்படி இருக்கிற இதை வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை பயன்படுத்தி நம்ம இதை ஈஸியாக ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம பண்ண போது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஆனால் பயன்படுத்தி இருக்க மாட்டேங்க. அந்த இதுதான் நம்ம தயார் பண்ண ஒன்றுமே இல்லைங்க. இது சாண எரு பாருங்கள், அதுதாங்க இது நம்ம சொல்கிறது. என்னடா சாண எருன்னு நினச்சிக்க மாட்டேங்குது. இதில் உண்மையாகவே நான் இருக்குது. என்கிட்ட மூணு லெமன் செடி இருக்குது, மூணுத்துக்கும் பயன்படுத்தி தான் இதை நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது நல்ல பவராக ஒர்க் ஆகுது. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு பக்கெட் எடுத்திருக்கோம், அதில் மூணு சாண வரட்டியை போடுறோம். வரட்டியாக இருக்கலாம், இல்லை உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சாணத்தை எருவாக இருக்கட்டும், இதுவாக நல்லா காஞ்ச சாணத்தை அது மாதிரி போட்டுக்கோங்க. அது முங்குற அளவுக்கு நல்ல தண்ணியை எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் பாருங்கள், உங்களுக்கு மாட்டுடைய சாணத்தில் மாட்டுடைய கோமியம் கலந்து வருது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வைக்கும்போது நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு அது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மருந்தாக நமக்கு பயன்படுதுங்க. நல்ல ஒரு பூச்சி வெரைட்டி. பொதுவாகவே நான் இதை பற்றி போட்டிருப்பேன், ஆனால் இது வந்து லெமன் செடிக்கு நான் பயன்படுத்தியதில்லை. சரி பார்க்கலாம் அப்படின்னு தான். ஏன்னா வேப்ப எண்ணெயை பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா அது சரியாக கலங்கிறதில்ல, மிக்ஸ் ஆகிறதில்ல. அப்படின்னாலும் வந்து உங்களுக்கு அது சரியாக வந்து அடிக்கும்போது திட்டு திட்டாக படிகிறதால இலைகள்லாம் பழுத்து விழ வாய்ப்பு இருக்குது. இதில் அந்த வாய்ப்பு கிடையாதுங்க. உங்களுக்கு ரொம்ப சுலுவாக தயார் பண்ணலாம். இந்த மாதிரி மூடி வச்சிங்கன்னா போதும், ஃபுல்லாக அது முங்குற அளவு தண்ணியை எடுத்து அடுத்து மறுநாள் பாருங்கள் நல்லா இருக்கும். ஒரு நாள் ஊற வச்சிங்கன்னா போதும், மறுநாள் பாருங்கள் நல்லா அது வந்து ஊறி உங்களுக்கு சூப்பரான ஒரு திரவமாக கிடைக்கும். என்னமா இருக்கும் பாருங்கள் இந்த திரவம். இந்த திரவம் தாங்க நம்ம பயன்படுத்த போகிறோம். சூப்பரான திரவங்க பார்க்க அத்தனை நம்ம சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் ப்ளஸ் கோமியம் எல்லாம் கலந்த உங்களுக்கு ஒரு மருந்தாக தயார்படுத்த யூஸ் ஆகுது. இது இது நல்லா நீங்கள் யூஸ் ஆனது. இது வந்து ஒரு கால் பகுதி எடுத்துக்கோங்க, ஒரு லிட்டருக்கு கால் பங்கு. இது மூணு பங்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. அதை உஷாராக பயன்படுத்திக்கிறோம். கால் பங்கு தாங்க இது எடுக்கணும், மூணு பங்கு தண்ணியை இது பண்ணி நல்லா அடிங்க லெமன் செடி மேலே. இது வந்து உங்களுக்கு ஏற்கனவே பூச்சி இருந்தாலும் ஓரளவு கட்டுப்படுத்துது. ஆனால் இதை வந்து நீங்கள் இலைகள் வரும்போதே நீங்கள் பண்ணிங்கன்னா நல்ல இதாகும் பாருங்கள். நம்மக்கிட்ட இருக்கிற மூணு ரெண்டு செடி, மொத்தம் மூணு செடி வச்சுருக்கேன். மூணுத்துக்கும் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி பார்த்துருக்கேன். நல்ல ஒரு எனக்கு ரிசல்ட்டு கிடச்சிருக்குது. அதுக்கப்புறம் தான் நான் இந்த வீடியோவே போட்டிருக்கேன். நான் நீங்களும் உங்கள் வீட்டில் பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இது மாதிரி பார்த்து இலைகள் வரும்போது இப்போ இந்த இது பாருங்கள், மூணாவது செடி, இதில் இலைகள் பாருங்கள் இந்த மாதிரி சின்னதாக வர ஆரம்பிக்கும். வரும்போதே நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணிடணும். இதை நீங்கள் வந்த பிறகு பண்ண முடியாது. வந்த பிறகுனா உங்களுக்கு லேட்டாகும், அது அடங்கிறதுக்கு கஷ்டமாகும். இந்த மாதிரி வரும்போதே நீங்கள் அடிச்சிட்டு வரணும். அதுவும் எப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக ஒரு அஞ்சு முறை நாள் மாதிரி அடிக்கணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீதம் அஞ்சு நாள் தொடர்ச்சியாக அடிச்சிட்டு வாங்க.
அதுக்கப்புறம் வாரம் ஒரு முறை அடிக்கலாம். ஒன்று காலையில் ஒரு ஆறு மணி அப்படி சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஆறு மணிக்கு அடிச்சிங்கன்னா ஏழு ஏழரைக்கு தான் சூரியன் வெளியில் வருவார். அதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது வந்து கிடச்சிடும். அது வந்து ஊறி உங்களுக்கு அது இலைகள்லாம் எடுத்துக்கும், பூச்சி வர வாய்ப்பு இல்லை. பாருங்கள், அது வந்த பார்த்து ஒரு அஞ்சாவது நாள் பாருங்கள், இலைகள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். அதை ஒரு இலையில கூட இலை சுருட்டலோ அந்த பூச்சியோ இல்லை அந்த இலைகளை புள்ளி புள்ளி விழற அந்த இதுவோ ஒன்றுமே இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் அடிச்சுட்டு வந்தீங்கன்னா போதுங்க. ஆனால் ஸ்டார்டிங்கில் நீங்கள் இதை சரி பண்ணீங்கன்னா ரொம்ப சுலுவாக தடுத்துலாம். இலைகள் எந்த அளவுக்கு பச்சையாக இருக்கோ உங்களுக்கு அந்த அளவுக்கு காய்கள் பிடிக்கும், பூக்கள் பிடிக்கும், உங்களுக்கு நல்ல காய்கள் திரட்சியாக கண்டிப்பாக வருங்க. இப்போ பாருங்கள், இது இலைகள்லாம் என்ன பச்சை பசேல் இருக்கும் பாருங்கள். இதை கண் கூட பண்ணுறது டெய்லி நான் ஒரு ஒன்று காலையில் அடிச்சிடுங்க ஆறு மணிக்குள்ளே, இல்லையா சாயங்காலம் சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் அஞ்சு மணிக்கு அடிங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அடித்து பாருங்கள், சரியான ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும். இது ஏன்னா நான் ஒரு செடி இல்லைங்க, மூணு செடியை வந்து இதை ஆராய்ச்சி பண்ணி அந்த வழியை தான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். இது ரொம்ப ஈஸியாக சுலுவாக நம்ம தயார் பண்ணக்கூடியது. இப்போ வேப்ப எண்ணெய்லாம் சொல்கிறாங்க, பட் எனக்கு அது செட் ஆகலை. வேப்ப எண்ணெய்லாம் வச்சு நம்ம சரியாக கலத்தி மிக்ஸ் பண்ணி அதை அடிக்கலைன்னா செடிகள் மேலே இலைகள் மேலே விழுந்து திட்டு திட்டாக ஆகிடும், இலைகள்லாம் மஞ்சளாகி கீழே விழுந்து போயிடும். அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வந்து வருது உண்டு. அது கலக்கி கலக்கி இது பண்ண நமக்கு டைம் தேவைப்படுது. இப்போ நம்ம வேலைக்கு போகிற அர்ஜென்ட்டில் பண்ண முடியாது. இது வந்து ரொம்ப ஈஸிங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம இதை ரெடி பண்ணி வச்சோன்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் பயன்படுத்தலாம். ரொம்ப வச்சிங்கன்னா ஸ்மெல்லு வரும். எடுத்து அது அப்படியே அந்த இதை வந்து செடிகளுக்கு ஊற்றிடுங்க. அந்த மீதியை ஊற்றுனீங்கன்னா செடிகள் சூப்பராக வளருங்க. கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு பாதிக்கு பாதி தண்ணியை மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து செடிகள் வேருங்களுக்கு ஊற்றி விடுங்க, சூப்பராக வரும். நமக்கு பாதி நல்ல திரட்சியாக காய்கள் வந்திருக்கு பாருங்கள். இது பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா காயோட திரட்சி ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இலைகள் கூட அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பயிர் ஊக்கியாகவும் ஊ பயன்படுது, ப்ளஸ் பூச்சிக்கு கொல்லி மருந்தாகவும் தயார்படுது. இலைகள் மேலே ஒரு வர ஒரு வரக்கூடிய இலை சுருட்டலை போக்குது. மேலே அதை ப புள்ளிகள்லாம் ஏற்படுது பாருங்கள் காய்கள் மேலே, அதெல்லாம் இல்லாமல் இது வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்குதுங்க. அந்த அளவுக்கு இது பயன்படக்கூடிய ஒரு திரவமாக இருக்குது. இது கண்டிப்பாக நீங்களும் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு அதோட ரிசல்ட்டு தெரியும். அப்புறம் உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நிச்சயமாக. ஆனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அஞ்சு நாள் கண்டிப்பாக பயன்படுத்தி ஆகணும். அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு முறை க பயன்படுத்துங்க. அது தொடர்ச்சியாக பயன்படுத்துனீங்கன்னா இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம மரத்தில் காயே ஒன்று பாருங்கள் கீழே விழுந்து கிடக்குது பாருங்கள். என்ன மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு இது இல்லை. இந்த தண்ணியை வந்து பேச மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா மீறுற தண்ணியை டெய்லி பாருங்கள், அப்பப்போ நீங்கள் இதுக்கு ஊற்றிட்டு வரலாம். இந்த மாதிரி லெமன் செடி உள்ள வேர்களுக்கும் ஊற்றிட்டு வாங்க. நல்ல சத்துக்கள் உங்களுக்கு. இது வந்து லிக்யூடாக இருக்கிறதா டக்குன்னு வேர்கள் எடுத்துரும். ஆனால் இந்த தண்ணியை வந்து நீங்கள் சாயங்காலம் தான் ஊற்றணும். பகல் பொழுதில் ஊற்றுனீங்கன்னா பிரயோஜனம் இல்லை, சூரியன் இதில் எவாப்ரேட் ஆகிடும். அதனால் ஈவினிங்கில் ஊற்றுங்க. அப்படியே ஊற்றுறீங்கன்னா டைரெக்டாக ஊற்றுனா கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுங்க. கொஞ்சம் நிறைய ஊற்றுறீங்கன்னா பாதிக்கு பாதி தண்ணியை சேர்த்து ஊற்றுங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும்.
அடுத்ததாக பார்த்த இந்த பூக்கள் கொட்டுற பிரச்சனைக்கு கொஞ்சம் பாருங்கள், மோரோடு சேர்ந்து பாருங்கள் பெருங்காயத்தூளை மிக்ஸ் பண்ணி அடித்து பாருங்கள், அதுக்கு ஒரு நல்ல வரும். அடுத்ததாக பாருங்கள், இலைகளில் கூடக்கூடிய அழுக்குங்க, அந்த ப காற்றுலலாம் பறக்கும்போது தூசிகள் படியுது, இலைகள் பளிச்சுன்னு இல்லாமல் இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி வாட்டரிங் பண்ணும்போது வாட்டரிங் பாருங்கள் நல்லா அடித்து விடுங்க. டெய்லி அடிச்சிங்கன்னா இலைகள் பார்த்தீங்கன்னா செழிப்பாக இருக்கும். உங்களுக்கு இலைகள் செழிப்பாக இருந்தால் தான் உங்களுக்கு காய்கள் நிறைய பிடிக்கும். ஆனால் இலைகள் வந்து உங்களுக்கு அடைச்சிக்கின்னு இருந்ததுன்னா அந்த தூசியெல்லாம் அடைச்சிச்சின்னா சரியாக வராது. அதனால் பார்த்தீங்கன்னா தண்ணி அடிக்கும்போது மேலே வந்து செடிகளுக்கு அடிக்கும்போது செடியுடைய மேலேயும் அடித்து விடுங்க, நல்ல ஃபோர்ஸாக அடிங்க. அடிக்கும்போது அது தூசியெல்லாம் போயிட்டு இலைகள் பளிச்சுன்னு இருக்கும். இந்த செடியும் கிடையாது, எந்த செடியாக இருந்தாலும் நீங்கள் அடிக்கும்போது நல்லா தூ தூசி பட இருந்தால் அதெல்லாம் விழ விழறாமல் அடிங்க. ரொம்ப சிறப்பான ஒரு இது கிடைக்கும், ரிசல்ட்டு கிடைக்கும் எல்லா செடிகளுக்கும். நல்லா வெயில் படுற இடத்துல வைங்க. லெமன் செடியில் நல்ல லெமன் படுற வெயில் படுற இடத்துல இருந்தால் தான் உங்களுக்கு நல்ல ஒரு விளைச்சல் வரும். அந்த மாதிரி இடத்துல வைங்க. பெரிய தொட்டியில் வைங்க, சின்ன தொட்டி இல்லாமல் நல்ல பெரிய தொட்டியாக பார்த்து வைங்க. அதாவது ஒரு நூறு லிட்டர் ட்ரம்முக்குள்ளேயே கண்டிப்பாக வைக்கணும், வச்சா தான் கிடைக்கும். மற்றபடி இருபது லிட்டர் பெயிண்ட் டப்பாலாம் வச்சிங்கன்னா லெமன் செடிகளுக்கு சத்துக்கள் பத்தாமல் குறையாலும் அது இலை சுருட்டெல்லாம் உருவாகும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.